அன்பு நண்பர்களே, இனிய காலை வணக்கம். உங்களுக்கு வேற வழி தெரியல எனக்கு. என் ஆழ் மனதை அடக்குவதற்கும் என் ஆழ் மனதை செம்மைப்படுத்துவதற்கும் நான் பலமுறை சொன்னதையே திரும்ப சொல்ல வேண்டியிருக்கிறது. பால் வாங்கப் போவது தான் நமது திட்டம். போகும் வழியில் காற்றில் கிருமி தாக்கலாம், நாய் பூனை வந்து கடிக்கலாம், மாடு வந்து முட்டலாம், வாழைப்பழ தோலோ சேரோ வழிக்கு கீழே விழலாம், வாகனத்தில் எதிரே வருபவர் வந்து மோதலாம். இப்படி பல நிகழ்வுகள் தற்செயலாக நடக்க வாய்ப்புள்ளது. இதையெல்லாம் மீறி பால் வாங்கி வீடு திரும்ப வேண்டும். ஆக வாழ்க்கை அபிப்பிராயத்தில் இருக்கிறது, திட்டமிடுதலில் இல்லை, தீர்மானத்தில் இல்லை. இப்படி இருக்கையில் இந்த புரிதல் எல்லாம் வந்த மனிதர்கள், என்னையும் சேர்த்துங்க, வாழ்வை சலித்துக் கொள்கிறோம். ஏன் சலித்துக் கொள்கிறோம்? ஆசைகளை அடக்க முடியவில்லை, ஏக்கங்கள் நம்மை வந்து பாடாய்படுத்துகின்றன. இப்பொழுது மட்டுமே யதார்த்தம், மற்றவை அனைத்தும் நினைவகம் மற்றும் கற்பனை அப்படின்னு ஒரு மாபெரும் தத்துவம் சொல்லப்பட்ட பின்னும் மனிதன் அந்த சொல் சொல்லுகிற நேரத்தில் மட்டும்தான் தெளிவாக இருக்கான். மற்ற நேரங்களில் மீண்டும் வேதாளம் முருங்கை மரம் ஏறும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. வேதாளம் முருங்கை மரம் மறுபடி ஏறிச்சியா அப்படின்ட்டு. அதுபோல் நாளுக்கு நாள் நொடிக்கு நொடி இந்த மனம் அது வந்து டாமினேட் பண்ணுது. ஆக மனதின் ஆளுமை முன்பு உன்னுடைய பகுத்தறிவு, உன்னுடைய தெளிவு, நீ அறிந்த தத்துவங்கள் இவைகளெல்லாம் தூசு அளவு என்று புரிதல் வேண்டும். மனம் அவ்வளவு ஆளுமை கொண்டது. புரட்டி போட்டுரும். நீ நல்ல ஒரு டிசிஷன்லேயே கூட இருப்ப, ஆனால் உள்ளிருந்து வர்ற எண்ணங்கள் மூலமாக மனதிற்கு அவ்வளவு சக்தி உண்டு. அதனால தான் மனம் ஒரு குரங்கு, மனம் ஒரு சாத்தான், மனம் அவ்வளோ வலிமையானதுன்னு சொல்லிட்டு சிக்மண்ட் பெராய்டிலேருந்து நிறைய பேர் மனம் பற்றி பெரிய ஆராய்ச்சிகளே பண்ணாங்க. தியானம் அதெல்லாம் ஒரு உருவாச்சு, யோகிகள்லாம். ஆக இந்த மனதை எதிர்த்து தான் நம்ம வாழணும். எதிர்க்க முடியுமா? முடியாது. சரி, காலையில் எதுக்கு இவ்வளோ பெரிய லெக்சர்? சாந்த நிலைக்கு கொண்டு வர நான் பயிற்சி பண்ணுவதைப் போல நீங்களும் பயிற்சி பண்ணுங்க. நீ என்ன பயிற்சி பண்ணுற சொல்லு, உன்னால் கடைப்பிடிக்க முடியுதா? முடிஞ்சதை மட்டும் சொல்லு, முடியாததை சொல்லாத. இது வந்து என் ஆழ் மனசே சொல்லுது. அது என்னன்னா, சகித்து கொள்ளுதல், சகித்து கொள்ளுதல், அப்படியே நடப்பவைகளை ஏற்றுக்கொள்ளுதல். மறுபடியும் சொல்கிற, சகித்து கொள்ளுதல், சகித்து கொள்ளுதல், அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல். இதுதான்.